வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடப்பகுதியில் உள்ள மூன்றாவது அலகான பி தொகுதி தனிமங்கள் இரண்டு அலகிலிருந்து இரண்டாவது பகுதி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பகுதி ஒன்று இருக்குது, அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு எளிதாக புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த பி தொகுதி தனிமங்களில் நைட்ரஜன் தொகுதி பதினைந்தாவது தொகுதியில் உள்ள சேர்மங்கள் பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக நைட்ரஜனோட சேர்மங்கள் தான் பார்க்க போகிறோம். நைட்ரஜன் சேர்மங்களில் முக்கியமான சேர்மம் வந்து ammonia. இந்த ammonia பார்த்திங்கனாக்க நம்முடைய தாவரங்கள் வளர்றதுக்கு தேவையான முதன்மை ஊட்டச்சத்தான நைட்ரஜனை கொடுக்கக்கூடிய உரங்கள் தயாரிக்க இந்த ammonia பயன்படுத்தப்படுகிறது. முக்கியமாக இந்த யூரியா, இந்த யூரியா அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த இதுதான் வந்து என்னது யூரியா. இந்த யூரியா யூரியா வந்து முதன்மை ஊட்டச்சத்தை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். தாவரங்களுக்கு வந்து முதன்மை ஊட்டச்சத்து நைட்ரஜன், பொட்டாசியம் அண்ட் பாஸ்பரஸ். இந்த என்பிகே நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியத்தில் வந்து இந்த நைட்ரஜனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான உரமாக என்ன இருக்குது? யூரியா இருக்குது. இந்த யூரியாவை தயாரிக்கக்கூடிய முக்கியமான வினைப்பொருளாக ammonia இருக்கும். சரி, ரைட். நம்ம இந்த யூரியாவிலேருந்து எப்படி ammonia வை தயாரிக்கலாம் அப்படின்னாக்க, யூரியாவோட வாய்ப்பாடு தான் N H two C O N H two. இதை நம்ம வந்து நீரார் பகுத்தல், நீர் மூலக்கூறை சேர்க்கும் பொழுது அந்த வினைக்கு பேர் நீரார் பகுத்தல். நீரார் பகுத்தல் நடத்தும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்க இந்த N H three அப்படிங்கிற ammonia கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆய்வகத்தில் பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் ஆய்வகத்தில் உள்ள ஏதாவது ஒரு salt, ammonia salt, for example நீங்கள் அம்மோனியம் குளோரைடு எடுத்துக்கோங்க. அம்மோனியம் குளோரைடு வந்து எப்படி பிரியும் அப்படின்னாக்க N H four plus C L மைனஸாக பிரியும். இது வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து இது கார உறுப்பு, இது அமில உறுப்பு. நீங்கள் ப்ளஸ் ஒன் சால்ட் அனாலிசிஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது என்ன உறுப்பு? இது கார உறுப்பு, இது அமில உறுப்பு. ரைட். இப்போ இந்த ammonia உப்புக்களை வந்து காரங்களுடன் சேர்த்து வெப்பப்படுத்தி, இங்கே பாருங்க ammonia உப்பு, இது N H four plus அப்படிங்கிறது இந்த உப்புலேருந்து வந்து இந்த அயனி தான். ஸோ ammonia ப்ளஸ் வந்து O H minus கூட நீங்கள் ரியாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்க ammonium N H three form ஆகும். நீங்கள் பாருங்கள், ஏதாவது ஒரு ammonia chloride தான் எடுத்திருக்காங்க. இதை வந்து கால்சியம் ஆக்சைடு கூட வினைப்படுத்தும் பொழுது கால்சியம் குளோரைடும் அம்மோனியாவும் கிடைக்கிறது. துணை விளைபொருளாக வந்து நீர் மூலக்கூறு கிடைக்கிறது. அதே மாதிரி நைட்ரைடு, இங்கே பாருங்கள் magnesium nitride, M G magnesium N டூங்கிறது nitride. Magnesium நைட்ரைடை வந்து நீங்கள் நீரால் பகுத்தல் வினைக்கு உட்படுத்தும் பொழுது உங்களுக்கு ammonia கிடைக்கும். அது கூட துணை விளைபொருளாக மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. Very simple. இந்த ஹெச் டூ வந்தாலும் நீங்கள் எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னாக்க ஹெச் ப்ளஸ்ஸு ஓஹெச் மைனஸ். மெக்னீசியத்தை பார்த்தீங்கன்னாக்க எம்ஜி வந்து ஓஹெச் இருந்துச்சா அது எம்ஜி ஓஹெச் தான் ஃபார்ம் பண்ணும். மெக்னீசியம் அதாவது பெரிலியம், மெக்னீசியம், கால்சியம் இதெல்லாம் வந்து கார மண் உலோகங்கள். இதெல்லாம் ஒரு ஆக்சிஜனேட் நம்பர் வந்து ப்ளஸ் டூவாக இருக்கும். ஸோ எம்ஜி எப்படி இருக்கும்? Plus two. அப்போ ப்ளஸ் டூனா ஒரு ஓஹெச் வந்து ஒரு மைனஸ் ரெண்டு ஓஹெச்சோடு சேர்ந்து எம்ஜி ஓஹெச் ட்வைஸ் அப்படிங்கிற ஆக்சைடை தான் ஹைட்ராக்சைடை தான் ஃபார்ம் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணும். ரைட்டு. அடுத்து இந்த ammonia தயாரிக்கக்கூடிய மிக மிக முக்கியமான முறை வந்து ஹேபர் முறை. இந்த ஹேபர் முறையில் பார்த்தீங்கன்னாக்க நைட்ரஜனையும் ஹைட்ரஜனையும் இரும்பு வினைவேக மாற்றி முன்னிலையில், இங்கே வினைவேக மாற்றினா இரும்பு ரொம்ப முக்கியம், எழுநூற்றி ஐம்பது கெல்வின் வெப்பநிலையில் இருநூறு வளிமண்டல அழுத்தத்தில் அட்மாஸ்பியர் ப்ரெஷரில் வந்து நீங்கள் ரியாக்ட் பண்ண வச்சிங்கனாக்க நைட்ரஜனையும் ஹைட்ரஜனையும் N H three form ஆகும். இது வந்து ஒரு வெப்ப உமிழ் வினை. அப்போ நீங்கள் இந்த reaction வேறு எப்படி எழுதுவாங்க அப்படின்னாக்க N two plus three H two reversible two N H three. ஒன்றும் இல்லை, இந்த வினை முழுக்க நம்ம எதால் பெருக்கியிருக்கோம், இன்ட்டு ரெண்டால் பெருக்கியிருக்காங்க, அவ்வளோதான். இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல் ஆயிரும், இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும், இங்கே வந்து ரெண்டு ஃபார்ம் ஆயிரும். So N two plus three H two gives two N H three அப்படிங்கிறது என்னது ஹேபர் ப்ராசஸ். இந்த ஹேபர் முறையில் வந்து ammonia இதில் மிக மிக முக்கியமானது. நீங்கள் இதில் வந்து முன்னோக்கு வினை தான் என்னது இந்த ammonia உருவாதல். இந்த முன்னோக்கு வினை உள்ள இந்த சமநிலையை அடைவதற்கு விரைவுபடுத்துவதற்கு அவங்க இந்த K two O A L two O three இந்த பொட்டாசியம் மற்றும் அலுமினியத்தோட ஆக்சைடை பயன்படுத்துகிறாங்க. உண்மையாகவே இந்த வினைக்கு தேவையான இந்த நைட்ரஜனையும் இந்த ஹைட்ரஜனையும் எங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னாக்க, ஹைட்ரஜனை வந்து நீர் வாயுவிலிருந்தும் அந்த நைட்ரஜனை வந்து திரவ காற்றிலேருந்து வா வாழை வடித்து பின்ன வாழை வடித்தும் நைட்ரஜனை எடுத்துக்கிட்டு தான் அதுலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தொழிற்சாலையில் வந்து ஹேபர் முறையில் வந்து ammonia வந்து தயாரிக்கிறாங்க. ரைட். அடுத்து இதோட பண்புகள் பாருங்க. ammonia வந்து காற்றை விட லேசானது. அதே மாதிரி என்ன இருக்குது, நீங்கள் லேபில் நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பார்த்துருப்பீங்க, அம்மோனியத்துக்கான வினை செஞ்சு தான் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. கார நெடியுடைய வாயு ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியும், இதை வந்து லிக்விஃபைட் பண்ண முடியும், திரவமாக்க முடியும். இதோட கொதிநிலை பாருங்க, மைனஸ் முப்பத்தி எட்டு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ், உறைநிலை வந்து மைனஸ் எழுபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். திரவ ammonia வை எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து நீரையோட நீரோட பண்பை வந்து ஒத்துள்ளது. ஏன் நீரோட பண்பு அது ஒத்துள்ளது அப்படின்னாக்க, நீருக்கும் அம்மோனியாவுக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னா, இது வந்து நீர், இது வந்து இன்னொரு நீர் மூலக்கூறோட எப்படி வந்து பிணைப்பில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னாக்க, ஒரு நீர் மூலக்கூறுல ஆக்சிஜனும் இன்னொரு நீர் மூலக்கூறுல ஹைட்ரஜனுக்கு இடையே ஒரு வலிமை குறைந்த கவர்ச்சி விசை இருக்கும். இதுக்கு பேர் என்ன, ஹைட்ரஜன் பிணைப்பு. அப்போ இந்த ammonia வை எடுத்துக்கிட்டாக்க அம்மோனியாவோட அமைப்பு வந்து N H த்ரீங்களா, இதுதான் வந்து அம்மோனியாவோட அமைப்பு. இன்னொரு ammonia மாலிகுலை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க இது வந்து இன்னொரு ammonia மாலிகுல், இது வந்து ஒரு மாலிகுல், இது வந்து இது வந்து என் நைட்ரஜன், இது வந்து ஹெச். இப்போ இந்த ஹெச்சுக்கும் இந்த எண்ணுக்கும் இடையே ஒரு ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாகும். எப்படி வந்து நீர் மூலக்கூறில் வந்து ஆக்சிஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே ஒரு ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாகுதோ அதே மாதிரி இங்கே அம்மோனியாவில் வந்து நைட்ரஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே ஒரு ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாகுது. அப்போ இது இதுவும் வந்து போலார், இதுவும் போலார், முனைவுற்றது, இதுவும் முனைவுற்றது. அதனால தான் இது நீர் மூலக்கூறுகளோட இயற்பியல் பண்புகளை அப்படியே ஒட்டுள்ளது. அது காரணம் வந்து ஹைட்ரஜன் பிணைப்பு. அம்மோனியாவை பார்த்தீங்கன்னாக்க நீரில் வந்து மிக அதிக அளவில் கரையும். நீங்கள் இருபது டிகிரி செல்சியஸில் எழுநூற்றி அறுபது மில்லிமீட்டர் அழுத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்க அதோட ஒரு கன அளவு நீரில் வந்து எழுநூற்றி ரெண்டு கன அளவு வந்து என்ன கரையும்? ammonia கரையும். ரைட்டு. இது நீரை போன்றவை உயர் மின்கடத்தா பொருள் மாறிலியை பெற்றிருப்பதால் அதோட மதிப்பு எப்படி இருக்கும்? வாட்டர் மாதிரியே இருக்கனால மதிப்பு அம்மோனியாவை சிறந்த அயனியுறும் கரைப்பானாக செயல்பட வைக்கிறது. ஒரு ஒரு வேதிப்பொருள் வந்து கரைப்பானாக செயல்பட வைக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு மின்கடத்தா பொருள் மாறிலி மதிப்பு எப்படி இருக்கணும்? நிறைய இருக்கணும். நீங்கள் தண்ணியில் எந்த பொருளை போட்டாலும் கரையும். தண்ணி அப்படிங்கிறது, நீர் அப்படிங்கிறது ஒரு முனை உறும், முனை உறுதல் அப்படின்னு அர்த்தம்னா ப்ளஸ்ஸு மைனஸாக பிரிஞ்சிச்சு அப்படின்னாக்க அது முனை உறுதல்னு அர்த்தம். அதே மாதிரி அம்மோனியாவும் ப்ளஸ் மைனஸாக பிரியதுனால இது வந்து கரைப்பானாக பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் பாருங்கள், நீர் மூலக்கூறு பாருங்கள், இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸில் அதோட மின்கடத்தா மாறிலி மதிப்பு மைனஸ் பதினாலு, அதாவது டென் பவர் மைனஸ் பதினாலு. அதே ammonia எடுத்துக்கோங்க, மைனஸ் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில் டென் பவர் மைனஸ் தேர்ட்டி இருக்குது. ஸோ நீரை போலவே அம்மோனியாவும் ஒரு நல்ல கரைப்பானாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து இதோட வேதி பண்புகள் பாருங்கள். நீங்கள் ammonia எடுத்து ஐநூறு டிகிரி செல்சியஸுக்கு மேலே ஹீட் பண்ணிங்கனாக்கா அது முழுவதுமாக சிதைவடைந்து நைட்ரஜனாகவும் ஹைட்ரஜனாகவும் மாறுகிறது. அடுத்து நீங்கள் ammonia எடுத்து காற்று கூட வினை புரிஞ்சிச்சுனாக்க, ஆனால் காற்றுல வந்து ammonia என்ன பண்ணுறது இல்லை, எரிவது கிடையாது. ஆனால் அதே தூய ஆக்சிஜன் கூட இந்த ammonia வினைப்பட்டு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா நைட்ரஜன் கேஸாகவும் வாட்டர் மாலிகுலாகவும் மாறும். அடுத்தது முக்கியமான வினை இது ஆஸ்வால்ட் முறை. இந்த ஆஸ்வால்ட் முறையில் பார்த்தீங்கன்னாக்க அம்மோனியாவை எடுத்து ஆக்சிஜன் கூட வினைபுரியக்கூடிய இந்த வினை பிளாட்டினம் வினைவேக மாற்றி முன்னிலையில் நடந்துக்கும் பொழுது என்ன ஃபார்ம் ஆகும் அப்படின்னாக்க nitric oxide, nitric oxide form ஆகும். இந்த வினைக்கு பேரு ஆஸ்வால்ட் முறையில் நைட்ரிக் அமிலம் தயாரித்தல். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். அடுத்தது ஒடு ஒடுக்கும் பண்பு. நீங்கள் இந்த ஒரு ammonia எடுத்து அதை வந்து ஏதாவது ஒரு உலோக ஆக்சைடோ இல்லை ஒரு உலோகத்தையோ எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க இந்த உலோக ஆக்சைடை வந்து இந்த ammonia என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அதோட உலோகமாக ஒடுக்குகிறது. இது எப்படி ஒடுக்கும் வினை அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்கா இந்த உலோக ஆக்சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிஜனுக்கு வந்து இந்த ஆக்சிஜனேட்டர் நம்பர் எப்போதுமே மைனஸ் ரெண்டு. இது மைனஸ் ரெண்டுனா லெட்டுக்கு என்ன இருக்கணும்? இது ப்ளஸ் ரெண்டு. ஒரு உலோகம் தனியாக இருக்கும் பொழுது அதோட ஆக்சிஜனேட்டர் நம்பர் எத்தனை? ஜீரோ. அப்போ ப்ளஸ் ரெண்டு என்னவா மாறி இருக்கு? ஜீரோவா மாறி இருக்கு. ப்ளஸ் ரெண்டு என்ன அர்த்தம்? ரெண்டு எலக்ட்ரான் பற்றாக்குறை தான் ப்ளஸ் ரெண்டு. அப்போ இது என்ன ஆயிடுச்சு? ப்ளஸ் ரெண்டுங்கிறது ரெண்டு எலக்ட்ரானை வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது என்ன ஆயிடுச்சு? ஜீரோவா மாறி இருக்கு. அப்போ எலக்ட்ரானை ஏற்றுக்கொண்டால் அதுக்கு பேர் என்ன? ஒடுக்கம். இங்கு என்னது? இது வந்து ஒரு ஒடுக்க வினை. எது ஒடுக்கி இருக்கு? அம்மோனியாவானது லெட் ஆக்சைடில் லெட்டாக ஒடுக்கி இருக்கிறது. இதுல வந்து நைட்ரஜன் வெளியேற்றப்படுகிறது. அடுத்தது அமிலங்களோட வினை பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் ammonia உப்புகளை வந்து ஒரு அமிலத்துக்கு கூட வினை புரிஞ்சிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து N H three ammonia எடுத்துக்கோங்க, இது கூட நீங்கள் ஹெச்சிசிஎல்லை சேர்த்துக்கினாக்க உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்க இந்த ஹெச்சிசிஎல் வந்து ஹெச் ப்ளஸ் சிஎல் மைனஸாக பிரியும். உங்களுக்கு வந்து N H four Cl அப்படிங்கிற ammonia குளோரைடு உப்பு உருவாகும். அப்போ இந்த புரோட்டான்கிற இந்த ஹெச் ப்ளஸ்ஸை வந்து தன் நோக்கி இழுக்கக்கூடிய பண்பு வந்து அம்மோனியாவிற்கு மிக மிக அதிகம். அடுத்தது குளோரின் குளோரைடு வினை பாருங்க. ammonia வந்து குளோரைடு கூட வினைபுரிந்து சிஎல் டூ கூட வினைபுரிந்து உங்களுக்கு என்ன ஃபார்ம் பண்ணும் அப்படின்னாக்க ஹெச்சிசிஎல்லை கொடுக்கும். அதே ammonia வந்து அதிகளவு நீங்கள் இந்த ஹெச்சிசிஎல் இருக்கு பாருங்க, இந்த ஹெச்சிசிஎல் கூட ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட ammonia வினைபுரியும் பொழுது அம்மோனியம் குளோரைடு வந்து உருவாகிறது. இப்போ அதிகப்படியான குளோரைடு ஒரு இங்கே பாருங்க ரெண்டு டூ மோல்ஸ் வந்து ammonia எடுத்துருக்காங்க, சிக்ஸ் மோல்ஸ் வந்து குளோரைடு எடுத்துருக்காங்க. இந்த குளோரைடு கூட இந்த அம்மோனியாவை ரியாக்ட் பண்ண வச்சிங்கனாக்க உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்க N C L three அப்படிங்கிற நைட்ரஜன் ட்ரைகுளோரைடு உருவாகும். இந்த நைட்ரஜன் ட்ரைகுளோரைடு பார்த்தீங்கன்னாக்க இது வந்து ஒரு வெடிக்கும் தன்மையுடைய ஒரு வேதிப்பொருள். இதில் வந்து துணை விளை பொருளாக உங்களுக்கு ஹெச்சிசிஎல் கிடைக்கும். அடுத்தது அமைடு நைட்ரைடு. நீங்கள் அமைடு அப்படின்னாக்க N H two group வந்துச்சுன்னா அமைடு, N H two இதுக்கு பேர் வந்து அமைடு. இப்போ நீங்கள் வந்து சோடியத்துக்கு கூட N H three use பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து sodamide, sodium plus N H two அப்படின்னாக்க இதுக்கு பேர் என்ன, சோடமைடு கிடைக்கும். அதே மாதிரி மெக்னீசியத்துக்கு கூட நீங்கள் அம்மோனியாவை ரியாக்ட் பண்ணீங்கன்னாக்க நைட்ரைடு ஃபார்ம் ஆகும். அப்போ நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து லித்தியம், சோடியம், பொட்டாசியம் இது எல்லாமே என்ன குரூப், இது இது கார உலோகம். அதே மாதிரி பெரிலியம், மெக்னீசியம், கால்சியம்னு கார மண் உலோகம். நீங்கள் இந்த குரூப்பில் வந்து ammonia ரியாக்ட் பண்ணும்பொழுது என்ன கிடைக்குது, அமைடு ஃபார்ம் ஆகுது. இந்த குரூப்பில் வந்து ammonia ரியாக்ட் பண்ணும்பொழுது நைட்ரைடு ஃபார்ம் ஆகுது. அடுத்து உலோக உப்புகளுடன் வினை. நீங்கள் ammonia எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு உலோக உப்பை எடுத்து நீங்கள் ammonia கூட ரியாக்ட் பண்ண வச்சிங்கனாக்க அது வந்து உலோக ஹைட்ராக்சைடாகவோ அல்லது அணைவு சேர்மத்தையோ உருவாக்குது. நீங்கள் பாருங்கள், N H four ப்ளஸ்ங்கிறது ammonia உப்பில் உள்ள ஒரு ammonia அயனி. இந்த ammonia அயனி எடுத்து F E three plus கூட இன் பிரசன்ஸ் ஆஃப் ஏதாவது ஒரு காரத்தோட நீங்கள் ரியாக்ட் பண்ண வச்சிங்கனாக்க அதோட ஹைட்ராக்சைடு உருவாகும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு உலோகத்துக்கு கூட எடுத்துக்கிட்டு ammonia வந்து ரியாக்ட் பண்ண வச்சிங்கனாக்க உங்களுக்கு ஒரு அணைவு சேர்மத்தை உருவாக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாக்க இந்த அடுத்தது அமீன்கள் உருவாகுது. அமீன்கள் அப்படின்னா எப்படி வந்து N H two அப்படின்னாக்க என்ன அர்த்தம், அமைடு அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு காம்பவுண்டில் வந்து N H த்ரீயோட அடக்டாக இருந்துச்சுன்னா அது வந்து அமீன் அப்படின்னு சொல்லணும். இப்போ அயனி இருமுனை கவர்ச்சி விசையின் காரணமாக அம்மோனியாவானது ammonia ஏற்றப்பட்ட சேர்மங்களை ammonia உருவாக்குது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து calcium chloride eight N H three. இது வந்து ஒரு அயனி இருமுனை கவர்ச்சி. அது என்ன அயனி இருமுனை கவர்ச்சினா, நீங்கள் சிஎல் சிஎல் டூ வந்து சிஏசிஎல் டூ வந்து எப்படி பிரியும், சிஏ டூ ப்ளஸ் ஆகும் டூ சிஎல் மைனஸ் ஆகவும் பிரியும். இப்போ சிஎல் டூ சிஏ டூ ப்ளஸ்ங்கிறது ஒரு நேர்மின் அயனி. இப்போ நீங்கள் ammonia எடுத்துக்கிட்டிங்கனாக்க இந்த அம்மோனியாவோட அமைப்பு பார்த்தீங்கன்னாக்க இது வந்து ஒரு N H three, இது வந்து N H three. இதில் பார்த்தீங்கன்னா இந்த H வந்து எப்படி இருக்கும்னா ப்ளஸ்ஸாக இருக்கும், நைட்ரஜன் வந்து மைனஸாக இருக்கும். இது ஏன் மைனஸ், இது ஏன் ப்ளஸ்னா இந்த பிணைப்பில் உள்ள ரெண்டு எலக்ட்ரானை நைட்ரஜன் வந்து தன்னோட அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மையினால் தன்னை நோக்கி இழுத்துருக்கும். அதனால இது என்னது, இது மைனஸு. அப்போ ஹைட்ரஜன் அது ப்ளஸ் ஆயிரும். இப்போ ஒரு கால்சியம் நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா கால்சியம் டூ ப்ளஸ். இந்த கால்சியம் டூ ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்க இந்த நெகட்டிவ் சார்ஜ் என்ன பண்ணோம்னா அட்ராக்ட் பண்ணும், இந்த பாசிட்டிவ் சார்ஜ் என்ன பண்ணோம்னா ரிப்பல் பண்ணும். இந்த பக்கம் ஒரு விலக்கு விசையும் இந்த பக்கம் வந்து ஒரு அட்ராக்ஷன் ஃபோர்ஸ் இருக்கும். இந்த ஃபோர்ஸுக்கு பேர் தான் அயனி இருமுனை கவர்ச்சி விசையின் காரணமாக. அதே மாதிரி இங்கிட்டு ஒரு N H three, இது மாதிரி ஒரு C A C L two என்ன ஆகும், இந்த பக்கம் வந்து ரெண்டு சி, இங்கிட்ட ஒரு சிஎல் இருக்கும், இங்கிட்ட ஒரு சிஎல் இருக்கு. ஒரு C A C L two வந்து எட்டு N H three கூட ஒரு அடக்டை ஃபார்ம் பண்ணுது. அடுத்தது இந்த ammonia பார்த்தீங்கன்னாக்க ஈனியாகவும் செயல்படுகிறது. அது என்ன ஈனி அப்படின்னாக்க இப்போ C U N H three four இது வந்து ஒரு அணைவு சேர்மம். நீங்கள் அணைவு சேர்ம படத்தில் நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த அணைவு சேர்மத்தில் பார்த்தீங்கன்னாக்க இந்த இருக்கு பாருங்க, இது வந்து ஈனி, இது வந்து மைய உலோக அயனி. இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மைய உலோக அயனி, இது வந்து ஈனி. ஈனினா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க ஈனி வந்து எப்பொழுதுமே இப்போ இந்த காப்பர் கூட N H four இருக்கு பாருங்க, இதுதான் இதோட ஷேப்பு. இதில் பார்த்தீங்கன்னாக்க இந்த N H three இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு சதுர தள வடிவத்தில் இருக்கும். இந்த N H three வந்து இந்த உலோகத்திற்கு இந்த பிணைப்புக்கு தேவையான ரெண்டு எலக்ட்ரானையும் N H த்ரீயே கொடுக்கும். எப்போ வந்து ஒரு பிணைப்புக்கு தேவையான எலக்ட்ரானை வந்து அந்த அயனி அந்த அந்த தொகுதி கொடுக்குதோ அந்த தொகுதிக்கு பேர் என்னன்னாக்க ஈனின்னு பேர். அப்போ ammonia மூலக்கூறானது ஈனியாகவும் செயல்பட்டு உங்களுக்கு அணைவு சேர்மத்தை உருவாக்குகிறது. இங்கே ம முக்கியமாக ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, காப்பர் சல்ஃபேட்டோட நிறம் என்னென்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன கலர் இது நிறம்? இது அடர் நீல நிறம் கொண்ட C U N H four two ப்ளஸ்ங்கிறது அடர் நீல நிறம் கொண்டது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ammonia வோட வடிவமைப்பு. நீங்கள் ammonia வை எடுத்துக்கிட்டீங்கனாக்க ammonia வந்து ஒரு எண்ணு மூணு ஹெச். அப்போ இதுதான் என்னது மைய உலோக அணு. இந்த மைய உலோக அணுவோட எலக்ட்ரான் அமைப்பு பார்த்தீங்கன்னாக்க ஏழு எலக்ட்ரான் இருக்கும். அப்போ இது எப்படி எழுதலாம், one S two two S two two P three. அப்போ இதோட ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னாக்க மொத கூடு, ரெண்டாவது கூடு, ரெண்டாவது கூட்டில் தான் எத்தனை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதாவது இந்த மொத கூட்டில் வந்து ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும், ரெண்டாவது கூட்டில் வந்து எஸ்ல ரெண்டு, பியில் மூணு, மொத்தம் அஞ்சு எலக்ட்ரான் இருக்கும். இந்த அஞ்சு எலக்ட்ரான் வந்து இந்த எஸ் ஆர்பிட்டாலில் வந்து எஸ் ஆர்பிட்டால் ரெண்டு எலக்ட்ரான், பி ஆர்பிட்டாலில் வந்து ஒன்று ரெண்டு மூணு எலக்ட்ரான். இந்த ஒரு எஸ் ஆர்பிட்டாலும் இந்த மூணு பி ஆர்பிட்டாலும் ஒன்றில் ஒன்று கலந்து எஸ்பி த்ரீ இனக்கலப்படைந்த எஸ்ல ஒன்று மூணு பி சேர்ந்து நான்கு எஸ்பி த்ரீ இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்களை உருவாக்கும். இந்த நான்கு எஸ்பி த்ரீ இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்களும் ஒவ்வொரு இந்த பாருங்க, இந்த இந்த எஸ்பி த்ரீ இருக்குங்களா, இந்த எஸ்பி த்ரீ ஆர்பிட்டால் என்ன பண்ணும்னா ஒரு ஹைட்ரஜன் கூட ஒரு பிணைப்பு உருவாக்கும். இந்த எஸ்பி த்ரீ ஹைபிரிடேஷன் வந்து இன்னொரு ஹைட்ரஜன் கூட ஒரு பிணைப்பு, இது வந்து இன்னொரு ஹைட்ரஜன் இன்னொரு பிணைப்பு. அப்போ ஒரு ஆர்பிட்டா இனக்கலப்படைந்த ஆர்பிட்டாலுக்கு வந்து ஹைட்ரஜன் கிடையாது. அப்போ இந்த இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால பார்த்தீங்கன்னாக்கா இந்த தனித்த இரண்டு எலக்ட்ரான்கள் இருக்குதும். இந்த மூணு பாண்ட்லையும் இந்த நைட்ரஜன் ஒரு எலக்ட்ரானை கொடுக்கும், இந்த ஹைட்ரஜன் ஒரு எலக்ட்ரானை கொடுக்கும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நைட்ரஜன் ஒரு எலக்ட்ரான், இந்த ஹைட்ரஜன் ஒரு எலக்ட்ரான், இந்த நைட்ரஜன் ஒரு எலக்ட்ரான், இந்த ஹைட்ரஜன் ஒரு எலக்ட்ரான். அதாவது எஸ்பி த்ரீ மூணு எஸ்பி த்ரீ ஹைட்ரஜன் மூணு எலக்ட்ரான் இருக்கும், இந்த மூணு ஹைட்ரஜன்லையும் மூணு எலக்ட்ரான் இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு எஸ்பி த்ரீ இனக்கலப்புனாலே அதோட அமைப்பு எப்படி இருக்கணும், அது வந்து ஒரு நான்முகி அமைப்பில் இருக்கணும். இந்த நான்முகி அமைப்பில் இங்கிட்ட ஒரு ஹெச், இங்கிட்ட ஒரு ஹெச், இங்கிட்ட ஒரு ஹெச், மூணு ஹெச் இருக்கும். அப்போ ஒரு இடத்துல மட்டும் ஹைட்ரஜன் இல்லாமல் அதுக்கு பதிலாக என்ன பண்ணும், ஒரு லோன் பேர் எலக்ட்ரான் இருக்கும், தனித்த எலக்ட்ரான் இருக்கும். இப்போ இந்த தனித்த எலக்ட்ரான் என்ன பண்ணும்னா இந்த வடிவத்தை வந்து இந்த நான்முகி வடிவத்தை வந்து சிதறடிச்சு உங்களுக்கு எப்படி மாற்றணும் அப்படின்னாக்க இந்த தனித்த எலக்ட்ரானுக்கும் இந்த பிணைப்பு எலக்ட்ரானுக்கும் இடையே உள்ள இந்த பிணைப்பு எலக்ட்ரானுக்கும் இடையே உள்ள அந்த வி விலக்கு விசையினால உங்களுக்கு பிரமிடு வடிவம் அப்படிங்கிற இந்த மாதிரியான வடிவத்தை ஃபார்ம் பண்ணும். அப்போ இந்த பிரமிடு வடிவத்தை ஃபார்ம் பண்ணனால இதோட பிணைப்பு கோணம் எவ்வளோன்னா நூற்றி ஏழு டிகிரி. நீங்கள் ஒரு நான்முகியை எடுத்துக்கிட்டிங்கனாக்க அதோட பிணைப்பு கோணம் எவ்வளோ இருக்குனாக்க நூற்றி ஒம்பது டிகிரி இருபத்தி எட்டு மினிட் இருக்கும். ஆனால் இந்த லோன் பேர் பாண்ட் பேர் இடையே உள்ள இந்த ஃபோர்ஸ்னால அது என்னவா குறையுது, நூற்றி ஏழு டிகிரியாக குறையுது. அப்போ இதோட பிணைப்பு நீளம் பாருங்க ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று ஆறு ஆம்ஸ்ட்ராங். இதோட வடிவம் வந்து பிரமிடு வடிவம். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் வந்து என்னது அம்மோனியாவோட வடிவமைப்பு. Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.